வாழ்த்துரை வழங்கும் விதமாகவும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் கடலூர் மாவட்டம் திரு க. திருஞானசம்பந்தம் அவர்களை வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற சங்கங்களின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் ஜாக்டோ ஜியோ கடலூர் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆதரவையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகச்சிறந்த ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்திலே படித்து இன்று வேலையிலே உள்ளதால் அரசு வேலையிலே இருக்கின்ற எங்களுக்கு மிகவும் பெருமையாக உள்ள பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் இவ்வளவு ஒரு சீர்திருத்தமின்றி இருப்பதை நினைத்து மிகவும் வருந்துகிறோம். காரணம், இங்கே பணிபுரிகின்ற அரசு ஊழியர்கள் பொருளாதாரத்திலும் நல்ல மனநிலையோடும் பணி செய்தால்தான் இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்கள் மிகச் சிறந்தவர்களாக வர முடியும். ஆகவே அரசு ஊழியர்கள், அயர் பணியில் சென்றுள்ள அரசு ஊழியர்கள் மீண்டும் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப அரசு துறையிலேயே அப்சார்ப்ஷன் செய்வதற்கு இந்த தாயுள்ளம் கொண்ட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் செமி ஸ்கில்டு அசிஸ்டண்டை ஸ்கில்டு அசிஸ்டண்டாக மாற்ற வேண்டும். மிகச்சிறந்த ஒரு மருத்துவ கல்லூரியை நம் வட்டாரம் பெற்றுள்ளது. சொல்ற மாதிரி 96, 97லாம் வந்து இந்த கல்லூரிக்கு அந்த மருத்துவ கல்லூரிக்கு போனோம்னா அனைத்து வசதிகளையும் பெற்றுக்கொண்டு ஒரு சுகாதாரமான ஒரு மருத்துவ வசதியை பெற்றுக்கொண்டு நம்ம அங்கே வந்து விடலாம். பாதுகாப்பு உள்ளதாக கருதுவோம். ஆனா இன்று அங்க போக முடியல. ஒரு ஆக்சிடென்ட், அந்த ஆக்சிடென்ட்டுக்கு 108 ஆம்புலன்ஸ் வருது. அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அழைச்சிட்டு போகாதீங்கன்னு. ஏன்னா அழைச்சிட்டு போனா அங்க தகுதியான வசதியான மருத்துவ வசதிகள் கிடையாது. அப்ப இப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில நம்ம எவ்வாறு இருக்க முடியும்? நீங்க சொல்றதெல்லாம் பார்க்க போனா பல்கலைக்கழகம் மிகவும் ஒரு சங்கடமான சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே 26 நாட்கள் என்று சொல்கிறார்கள். இந்த 26 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தில் இருக்கும் இந்த அரசு ஊழியர்களை, பல்கலைக்கழக ஊழியர்களை அவர்கள் அயல் பணியில் சென்றுள்ள பேராசிரியர்களை அங்கேயே PhD scholar, PhD கைட்ஷிப்பை வழங்க வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களால் எவ்வளவு குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அவர்களால் எப்படி வெகு தூரத்தை நோக்கி பயணம் செய்து அவர்களால் பணி செய்ய முடியும்? எல்லா வசதிகளும் செய்ய வேண்டும் என்கின்ற அரசு, மாற்றுத்திறனாளிகளை கருணையோடு பார்க்கின்ற அரசு அவர்களை மீண்டும் மீள்பணி செய்ய வேண்டுகின்றது ஜாக்டோஜியோ. ஆகவே தாயுள்ளத்தோடு இருக்கின்ற நமது தமிழக முதல்வர், நமது தமிழக உயர்கல்வி அமைச்சர், உயர் அதிகாரிகள் அனைவரும் இந்த கோரிக்கைகளை கவனத்தில் ஏற்று அவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை 15 கோரிக்கைகளையும் சரி செய்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.